ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இரவு வந்து நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப் போகணும் அப்படிங்கிறக்காக வேண்டி, ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி, இரவு நேரத்தில் கோயம்புத்தூரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நானும் என்னோடய கசின் ஒருத்தனும் வந்து இரவு நேர கோவையை ஒரு சுற்று சுற்றலாம் அப்படிங்கிறக்காக கிளம்புனோம். அதுக்கு முத முத நாங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, நம்ம லாரிப்பேட்டை இருக்கு இல்லையா கோயம்புத்தூரில், அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிஸ்மி ஃபுட் கார்னர் அப்படிங்கிற ஒரு ஒரு பானிபூரி கடையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பானிபூரி கடை வந்து நல்ல ஒரு அம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. அங்கே நிறைய பானிபூரி அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம வந்து ஏதோ ஒரு நாள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறனால ரொம்ப ஆர்வமாக போய் அந்த கடையில் சாப்பிட்டோம். அங்கேருந்து நம்ம கிளம்புனோம் அப்படின்னா, நம்ம அந்த வாலாங்குளம் வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து புனரமைப்பு செஞ்சு நிறையா அருமையான முறையில் வந்து அதை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதை இரவு நேரங்களில் அந்த பாலத்தின் வழியாக பயணிக்கும் போது நிறைய பேர் வந்து அங்கே நின்று செல்ஃபி எடுக்கிறது, அப்புறம் வந்து அந்த நைட் டைமில் ஒரு அமைதியாக வந்து அதை கவனிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் அங்கங்கே வந்து ஃபேமிலிஸு, குழந்தைங்க எல்லாமே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த பாலத்தில் இருந்துட்டு நம்ம வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த வாலாங்குளத்தில் இருக்க அந்த சர்ச்சு, அந்த கிறிஸ்மஸ்னால அந்த சர்ச்சிலலாம் வந்து லைட்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயம்புத்தூருடைய நைட் டைம், அதாவது சென்னை மும்பையெல்லாம் வந்து நம்ம நைட் டைம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ கோவையும் வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய அளவில் வந்து நிறைய மிகப்பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இப்போ கோயம்புத்தூரில் நிறைய வந்துருச்சு. பாலங்கள் வந்து நிறைய கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ஒரு காலத்தில் இந்த குளம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டு ஒரு கழிவுநீர் குளம் மாதிரி இருந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த காலம் அப்போல்லாம். இன்றைக்கி வந்து அதை வந்து நல்ல முறையில் அந்த புது ப்ராஜெக்ட்ஸ் மூலமாக அதை வந்து இந்த பியூட்டிஃபிகேஷன் ப்ராஜெக்ட் மூலமாக வந்து அழகாக மாற்றிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அது நைட் டைமு நைட் வியூ வந்து பார்க்கறக்கே வந்து கடைகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்ஸ் எல்லாம் போட்டு அங்கங்கே அந்த சின்ன சின்ன கடைகள், ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. அப்புறம் லைட்ஸு லைட்லாம் போட்டிருக்கனால தைரியமாக நைட் நேரம் நின்று நம்ம வந்து அந்த குளத்தை ரசிக்கிறக்கும், ஃபேமிலியோடு வந்து ஃபன் பண்ணுறக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து சின்ன சின்ன குட்டி பார்க்ஸு, அப்புறம் வழக்கம் போல் இந்த பானிபூரி கடை, அது இதுன்னு எல்லாமே இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. நைட் டைம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு அமைதியாக கோவையை வந்து ரசிக்கிறதுக்கு இந்த குளம் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரு சிங்கப்பூர்லாம் இருக்க மாதிரி, ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் இருக்க மாதிரி வந்து நல்லா சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.